This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 14/5/24 Sthree sakthi 415வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து 13/5/24 ஸோ 663 ஸோ சூப்பரான ரிசல்ட் வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே நம்ம 14/5/24 ஸ்ரீ சக்தி 415வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப் வந்துருக்கு. ஸோ அந்த ஆப்பில் வந்து நான் பர்சனலாக அதில் தான் நான் வந்து இப்போது புக் டிக்கெட்லாம் போட்டுட்ருக்கேன். ஸோ அதை யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஏஜென்ட்டு போடுற அமௌண்ட்டை விட இதில் வந்து உங்களுக்கு அதிகமாகவே அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஸோ டிக்கெட் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. நீங்கள் ஃபுல் டிக்கெட் கூட இதிலேயே போட்டுக்கலாம். ஸோ டேரெக்டாக நீங்கள் டிக்கெட் வாங்குறது அந்த மாதிரி ட்ரை பண்ணுறது கூட இதில் போட்டுக்கலாம். 3 டிஜிட்டு 2 டிஜிட்டு, ஸோ இந்த ஏபிபிசிஏசி அந்த மாதிரி போடுறது கூட போட்டுக்கலாம். ஸோ நார்மலாக நம்ம ஏஜென்ட்டை போடுறத விட ரொம்பவே அமௌண்ட் வந்து கம்மி. ப்ளஸ் விட்ராவலுக்குமே உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு எதுவுமே சார்ஜஸ் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து 15,000 ரூபா வின்னிங் அமௌண்ட்டு. ஸோ 15,000 ரூபா நீங்கள் விட்ரா பண்ணும்போது உங்களுக்கு வந்து பிடிச்சது போக உங்களுக்கு வந்து 14,900 ரூபா, 14,550 ரூபாட்ட உங்களுக்கு இப்போ வரும். ஸோ கமிஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி. ஸோ அந்த ஆப் யூஸ் பண்ணி பாருங்கள். டெஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் அந்த லிங்க்கை வந்து ப்ரெஸ் பண்ணால் போதும், அந்த ஆப் வந்து ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக கூகுள் பே, ஃபோன்பேலேருந்து ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் எப்போதும் போல். ஸோ விட்ராவலும் டேரெக்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கே விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, Kerala lottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபா, 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோன்னா நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளுக்கு வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம 13/5/24 663 இந்த மாதிரி ரிசல்ட் வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஒரு நாள் வந்து டோட்டலாக வரல அப்படின்னா நெக்ஸ்ட் டே வந்து சூப்பரான ரிசல்ட் கண்டிப்பாக வருங்கிறது அது நிறைய பேத்துக்கு தெரியும். நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது 12ஆம் தேதி தான் சுத்தமாக வரல. ஸோ அப்படி ஃபுல்லாக இந்த போர்டு எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு 3 டிஜிட்டில் வந்துருச்சு. ஸோ லாஸ்ட் 3 டிஜிட்டில் வரல. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட் டே 13ஆம் தேதி வந்து 663. ஸோ பார்த்தீங்கன்னா அந்த 3 வந்து நம்மளுக்கு வந்து போர்டு நம்பர்ஸில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ 6 பார்த்தீங்கன்னா போர்டு சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த 6 இந்த 3 போர்டு சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து ஒரு நல்ல நம்பர், பட் டபுள்ஸ் எதிர்பார்க்கல. ஸோ இதுலேருந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 3. ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ்லேருந்து 3 பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்து சூப்பரான பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டு வந்து 6 1 கொடுத்துருந்தோம். ஸோ 6 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா இசட் போர்ட்லேயும் வந்து உங்களுக்கு 3 பாஸ் ஆகிருக்கு. ஸோ இப்போ பார்த்தோன்னா ஸோ 4 டிஜிட்மே வந்து உங்களுக்கு வந்து இதுலேருந்தே வந்துருச்சு. 6 3 அப்படிங்கிறது தான் இன்றைக்கி 4 டிஜிட்டு. ஸோ அதனால தான் 4 டிஜிட் கூட சம்டைம்ஸ் பாஸ் ஆக சான்ஸ் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து இன்றைக்கி 663 அப்படின்னு வரலன்னா ஸோ இந்த 6 3ல் வந்து இந்த 3லேருந்து ஒரு நம்பர் வந்து வந்திருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து நமக்கு இதுலேருந்து தான் நம்பர்ஸ் வருது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் 6 3 அதிகமாக, பட்டு ஜஸ்ட் மிஸ். இல்லாட்டி 6 3 2 டிஜிட் சூப்பர் வின்னிங் கொடுத்துருந்துருக்கலாம், ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. 5 ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே ஒரு 3, ஸோ இங்கே வந்து ஒரு 6, ஸோ இங்கே வந்து ஒரு 6 3. ஸோ இது ரெண்டையுமே நீங்கள் வந்து பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டுலேயுமே வந்து பிசி வந்து ஒரு சூப்பரான வின்னிங் வந்து வந்துருந்துருக்கும். சாரி, பிசி வந்து ஒரு சூப்பரான வின்னிங்கு. ஸோ மோஸ்ட்டாக எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது 3 ஃபோக்கஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 3, ஸோ இங்கே ஒரு 63, இங்கே ஒரு 63. ஸோ டபுள்ஸ் வந்து நம்ம வரல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு 3 டிஜிட் வின்னிங் சூப்பராக வந்திருக்கும். ஸோ ஓகே, எதிர்பார்த்த அளவு இல்லாட்டியும் ஒரு நல்ல நம்பர் தான். ஸோ ஓகே, பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 14/5 ஸ்ரீ சக்தி எந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட் வந்து போர்டு நம்பர்ஸ் பார்ப்போம். போர்டு நம்பர்ஸில் ஏ போர்டு பார்த்தோம் அப்படின்னா 6 8 3. ஸோ நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோம் அப்படின்னா 5 7 2. சி போர்ட் பார்த்தோன்னா 2 1 6. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் போர்டு நம்பர்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களோட கெஸ்ஸிங்கில் இருக்க நம்பர்ஸ் எந்த போர்டில் மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த போர்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, புதுசாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஸோ நம்மளுக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதும். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 2 5 8 4. ஸோ 2 5 8 4. ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா நாளைக்கும் வந்து 6 1 வரத்துக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. ஸோ அதனால் இன்றைக்கும் வந்து நம்ம ஆல் போர்டு வந்து 6 1 கொடுக்குறோம். ஸோ லாஸ்ட் டேவும் 6 1 தான் கொடுத்துருந்தோம். ஸோ பார்க்கலாம். ஸோ இந்த 4 நம்பர்லேருந்து கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஏதாச்சும் நம்பர் 2 நம்பர் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 95% மேலே இருக்குது. ஸோ கெஸ்ஸிங்கில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்தே நீங்கள் 2 டிஜிட் 3 ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 68, 51, 28, 46, ஸோ 15 அந்த மாதிரி 2 டிஜிட் ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட் ட்ரை பண்ணுவாங்க 658, 256. ஸோ நெக்ஸ்ட் 416, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 652, ஸோ 871 அந்த மாதிரி நிறையா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கெஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த நம்பர்ஸை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தோம் நம்ம வந்து 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம் அப்படின்னா 75 50 46 61 18 28 26 42. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க நீங்கள் இப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம், இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து 50 அப்படின்னா 0 5, 46 64, 28 82. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கெஸ்ஸிங் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம்னா 652, 171, 326, 761, 141, 482, 746. ஸோ என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க 3 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க வந்து எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாஸ்ட் டே அதை பார்த்தீங்கன்னா கூட நீங்கள் இந்த பாக்ஸ் போட்டிருந்தீங்க அப்படின்னா ரெண்டுலேயுமே வந்து பிசி பாஸ் சூப்பராக வந்து வின்னிங் எடுத்து வந்துருக்கலாம். ஸோ அதனால தான் பாக்ஸ் ட்ரை பண்ண சொல்கிறேன். எல்லாத்தையும் எடுத்து ட்ரை பண்ண தேவையில்லை. உங்கள் கெஸ்ஸிங்கில் எது மேட்ச் ஆகுதோ அதை மட்டும் பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இந்த 2 டிஜிட்ஸாக நோட் பண்ணி பாருங்கள். உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகாத ட்ரை பண்ணுங்கள். Next all board winning trick numbers எப்போதும் மிஸ் பண்ணாதீங்க. இதுலேருந்து நம்பர்ஸ் வரது கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு பழைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள்.
போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ மறந்துடாமல் உங்களோட கெஸ்ஸிங்ஸையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் all the best. Next day ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.